அவன் என்ன சொல்றான்னா, இங்க எடுத்துக்கீங்க, வெளியில காட்டக்கூடாது.
Three, two, one. One more, three, two, one.
இவர் தான் சப் சொல்ல மாட்டேறாரு.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் ரிவ்யூ வேண்டாம்.
சரி, சூப்பர் அப்படின்னு சொல்லுமா? சூப்பர் வேணாம் வேணாம்.
Go.
Alright, Maran பேசுகிறேங்க. என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? டிராகன் ஆண்டனா என்டர்டெயின்மெண்ட் வழங்கக்கூடிய இந்த டிராகன் திரைப்படம் தமிழ்நாட்டில் ரசிகர்கள் அப்படியே ரிவ்யூ கொடுக்கும்போது அப்படி கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறாருன்னு மலேசியாவிலையும் அந்த சூடு பிடிச்சிருச்சு. டிராகன் சூடு இப்போ எல்லா தேட்டர்லேயும் போயிட்டு இருக்குது. அப்படிதானுங்க? ஓ, நீங்களா?
ஏன் தாடி?
ஏன் தாடினா அது ஏன் தாடி, அது உங்க தாடியா?
ஓகே, பாருங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் என்ன பேசிட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
டிராகன் படத்துக்காக வந்திருக்கிறோம்ல.
ஏங்க சீன படமா?
எங்க டிராகனுங்கிறது தமிழ் படங்க, அது பாம்பு, இது டிராகன்.
இப்போதான் சைனீஸ் டேரக்ட் டேரக்ட் போயிடுச்சு. ஓ, ஓகே ஓகே. ஆமாம், சூப்பராக போயிட்டு இருக்கு பார்த்தேன் இந்தியா.
ஏற்கனவே இந்த கோமாளி படம் எடுத்தார்ல, அவர் கதாநாயகனா எடுத்த படம் லவ் லவ் டுடே படத்துல போனே, அவர் மறுபடியும் கதாநாயகனா நடிச்சிருக்காரு.
ஆமாம், செம்மையா சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஆமாம் ஆமாம். ம்,
பாட்டு சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க, படமும் ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. போய் பார்த்துட்டு வருமா?
பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னுக்கு நான் முதல்ல பார்த்துட்டேன்.
எங்க ட்ரெய்லர் தானே?
ரிவ்யூ பார்த்தேன், ட்ரெய்லர் இல்லை, ரிவ்யூவில் பார்த்தேன். ரிவ்யூவில் வந்து அருமையாக சொல்லியிருக்காங்க.
ஓகே,
படம் வந்து எல்லாம் பார்க்குறோம், அவ்வளோ பேர். இது மலேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரே நிறைஞ்சு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், பார்த்தேன்.
ஆமாம், தேட்டர்.
நல்ல வேளை அது முன்னுக்கு நம்ம இதை புக் பண்ணிட்டோம்ல.
ஆமாம் ஆமாம், ரைட்.
சரி, டைம் ஆச்சு, வாங்க கிளம்புவோம்.
சரி வாங்க போ. G seven G.
Go.
நல்லா இல்லை, பேருது நல்லா இருக்கு.
அவனுங்க அவன் அடிச்சு விடுறானுங்க.
எத்தனை படம் பண்ணியிருக்கோம் நம்ம?
Okay.
Okay.
Okay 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 okay, போகிறாங்க. அம்மா, நீ முதல்ல வாங்க உள்ளுக்கு. நீங்க நல்லா சிரிங்க, வாய் மூடி சிரிங்க. கடைசியா தான் பதினொன்று பன்னெண்டா?
M K U.
அப்பாவுக்கு உள்ள ஃபீல் சொல்லுங்க, பேசுங்க.
ஓ இல்லையா?
நீங்க பேசுங்க. இல்ல, நீங்க பேசுங்க.
Okay okay. அப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள ஃபீல் அது என்னன்னா, அப்பா வந்து உண்மையா இருக்கிற பையனுக்கு, பையன் அவங்க அப்பாட்ட எவ்வளோ தான் பொய் சொன்னாலும் அவங்க அப்பா வந்து பிள்ளைய வந்து மற்றவனை கெடுக்காம இருக்கானே அந்த வரைக்கும் அவரை பாராட்டி மகனாக எடுத்துக்கிட்டாரு. நல்லா இருக்கு படம். ஒரு படம் வந்து ஒரு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்க வேண்டிய ஒரு படம். இன்னொன்று என்ன முக்கியமாக காட்டுதுன்னா, இந்த படம் வந்து ஒரு படிப்பு வந்து எவ்வளோ முக்கியம் என்பதை காட்டுது.
இந்த படத்துல நிறைய பேர் நடிச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
அப்படி ஏஜ் உள்ளவங்க அப்பா அம்மா, அதுல யாரோட கேரக்டர் நல்லா இருக்கு?
ஹீரோட கேரக்டர் நல்லா இருந்துச்சு. இன்னொன்று வந்து அந்த மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களே, அவங்க கேரக்டரும் நல்லா இருந்துச்சு. அந்த லிட், அதாவது குட்டி டிராகன், அவன் நல்லா சிறப்பாக செஞ்சிருந்தான் அந்த படத்தில். நினைக்கிறேன் அவர் முதல் படம் நினைக்கிறேன், ஆனால் சிறப்பாக செஞ்சிருந்தார் படத்தை.
Thank you.
Right.
ஒரு இன்டர்வியூ சார். இன்டர்வியூ இல்லை,
நம்பிக்கை அண்ணன், நம்பிக்கை அண்ணன், நம்பிக்கை அண்ணன் பிடிங்க.
இல்ல இல்ல, ஃபாதர் கேரக்டர் எப்படி இருந்துச்சுன்னு கேட்கறது தான். அந்த சன்னுக்கும் ஃபாதருக்கும் அவங்க கரெக்டாக இருந்தாரு.
யாருக்கு? இல்ல, ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஒரு சிம்பிளா.
எனக்கு புதுசாக கொடுக்குறாங்களா?
இல்ல இல்ல, நம்ம கட் பண்ணிடுவோம். நான் உங்களுக்கு
நல்லா இருந்துச்சு. அது நல்லா
இல்ல, அந்த ப- அந்த படத்துல ஹீரோவோட ஃபாதரோட கேரக்டர் எப்படி இருந்துச்சு?
எனக்கு இல்லை, அவர் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். ஒரு தாப்பா சாதத்துல பையனுடைய பிரியத்துல ஒரே பையன் அப்படிங்கிறதுனால ரொம்ப நல்ல விதமா அந்த நடிச்சிருந்தாப்புல. சந்தோஷமா இருந்துச்சு. படமும் நல்லா இருந்துச்சு.
Thank you thank you so much. பேர் சார்?
முகமது நாசர்.
ஓமன்.
Okay.
ஆ, எப்படி இருந்துச்சு படம்?
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சத்தமா.
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர். முதல்ல வந்து ஒரு மாதிரியா வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. ஆனால் அது சென்டிமெண்ட் ஆஃப்டர் ஆஃப் படம் முடிஞ்சிட்டோன்னே பார்க்குறப்ப நம்ம லைஃப்பில் இது மாதிரி நடந்த ஒரு விஷயம் அப்படிலாம் தோணுற மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் பின்னாடி வந்து ஏய் நானும் இப்படி தான் பண்ணேன், கரியர் இப்படி தான் பண்ணேன், அதெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. எண்டில் வந்து எல்லா படம் வந்து சக்ஸஸாக சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த படத்தை வந்து அவர் வந்து அவரை திருத்திக்கிட்டு அடுத்தது நல்லா பண்ணணும் அப்படின்னு போகிறாரு. கடைசியில் தான் அவரோட பழைய கேர்ள் ஃப்ரெண்ட் மீட் பண்ணுறாரு. வேறு லெவலில் இருந்துச்சு படம். அப்புறம் வந்து என்ன ஆர்ஜே அவர் சித்து, என்னது என்ன சித்து?
Vijay Sethu.
ஆ, Vijay Sethu, we- Vijay
Vijay Sethu. Siddhu.
சேதுவா? ஆ, விஜய் சித்து மற்றும் அவரோட ஃப்ரெண்ட் ஒன்று ரெண்டு பேரும் வந்து எப்படி வந்து அவங்க யூடியூப்பில் கலக்குவாங்களோ அதே மாதிரி இந்த படத்தில் கலக்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள். படம் சூப்பர், வெரி குட், எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க.